ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் காமிக்க போகிறேன். நீங்களே பார்த்துக்கங்க இங்கே எப்படிலாம் நடக்குதுன்னு.
ஒரு பைக்கவே எரிச்சிட்டானுங்க. இது யாரோட பைக்னா ஒரு எஸ்ஓவோட பைக்கு. அவர் அவர் கீழே இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து ஒரு சோல்ஜரு அவர் மேலே ரொம்ப கோவமாகி தீபாவளி அன்னைக்கு நல்லா குடிச்சு போதையில் இருக்கும்போது வந்து யாருக்கும் தெரியாமல் நடுராத்திரி அவர் பைக்கவே எரிச்சிட்டான். இன்ன வரைக்கும் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல.
ரொம்பவும் குடிச்சு தலைக்கு ஏறுனா கண்ணு முன்னு தெரியாமல் ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இது. இப்படி குடிச்சு வெறிச்சு தலகாலத்தை புரியாமல் இவன் பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டான். இப்போ என்கொயரி போய்கிட்டு இருக்குது. கண்டுபிடிச்சானுங்கன்னா பனிஷ்மெண்ட் மிக சிவியராக இருக்கும். யாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. என்ன கண்டுபிடிச்சா அவனை குவார்டர் கார்டில் போடுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சோல்ஜருக்குரிய ஜெயில் அது. ஸோ அங்கே போடுவானுங்க ஒரு பதினாலு நாள். அவனோட ப்ரொமோஷன் வந்துட்டு கட் ஆகும். ஃப்யூச்சரில் சீனியர்ட்டில் ரொம்ப பின்னாடி போவான். இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பனிஷ்மெண்ட் கூட அவங்க கொடுக்கணும்னு நினச்சா என்ன வேணாலும் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவசரப்பட்டு ஒரு செயல் செய்கிறது வந்துட்டு பின் விளைவுகள் ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எவ்வளோ கோவமாக இருந்தாலும் கோவத்தில் டிசிஷன் எடுக்காதீங்க. இதை தான் நான் சொல்லிக்கணும்னு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். யாரும் இந்த மாதிரி தப்பை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.